அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுகாண்டு 5126, கொல்ல வருடம் 1199, பசலை 1433, சக வருடம் 1946, குரோதி வருஷம் வைகாசி மாதம் 7ஆம் தேதி, ஆங்கிலம் 20/5/2024. இன்றைய வாரம் திங்கட்கிழமை. திதி துவாதசி திதி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், நித்தியோகம் சித்தி யோகம், கரணம் பாலவ கரணம். இன்றைய அமிதாதி யோகம் பிரபலாரிஷ்ட யோகம். இன்றைய தினத்தின் நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய சூரிய உதயம் காலை 6:02, அஸ்தமனம் மாலை 6:31. இன்றைய வார சூலம் கிழக்கு திசை. இன்றைய தினத்தின் சந்திராஷ்டம ராசி கும்பராசி. ராகு காலம் காலை 7:35 முதல் 9:09 வரை. குளிகை காலம் 1:50 முதல் 3:24 வரை. யமகண்டம் காலை 10:43 முதல் 12:16 வரை. அர்த்த பிரகரன் காலை 9:09 முதல் 10:43. காலன் காலம் 3:24 முதல் 4:57 வரை. இரவு நேர யமகண்டம் இரவு 10:50 முதல் 12:16 வரை. இன்றைய தினத்தோட திதி சூனியம். ராசிகள் துலாம் மற்றும் மகரம் முறையே சுக்கிரன் சனியும் திதி சூனியம் பெறுறாங்க. துலாம் மற்றும் மகரத்தில் இருக்க கிரகங்களும் திதி சூனியம் பெறும். இன்றைய ராசி கட்டம் பார்க்கலாம். மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு சுக்கிரன் இணைந்திருக்கிறாங்க. கன்னியில் சந்திரன் கேது மாந்து, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு இணைந்திருக்காங்க. மேலும் இன்றைய தினத்தின் பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசி. மேலும் இன்றைய தினத்தின் பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் தசா இருப்பு செவ்வாய் திசை 5 வருடம் 9 மாதம் 2 நாட்கள் இருப்பு. அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் இந்த நேரத்தில் பிறக்கும் குழந்தைக்கு செவ்வாய் திசை 5 வருடம் 9 மாதம் 2 நாட்கள் உண்டு. மேலும் கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதங்கள் போகலாம். சூரியன் கார்த்திகை 3ஆம் பாதம், சந்திரன் சித்திரை 1ஆம் பாதம், செவ்வாய் ரேவதி 2ஆம் பாதம், புதன் அஸ்வினி 4ஆம் பாதம், குரு கார்த்திகை 3ஆம் பாதம், சுக்கிரன் கார்த்திகை 2ஆம் பாதம், சனி பூரட்டாதி 2ஆம் பாதம், ராகு ரேவதி 1ஆம் பாதம், கேது அஸ்தம் 3ஆம் பாதம், மாந்தி அஸ்தம் 3ஆம் பாதம். இன்றைய தினத்தின சந்திராஷ்டம ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கும்பம். அதாவது கும்பத்திலேருந்து 8ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறதால சந்திராஷ்டமம் கும்பராசிக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.